ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்தினால் அவங்க அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு கூட நம்ம ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்று எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஊமையனுக்காகவும் திக்கற்றவர்களுடைய நியாயத்துக்காகவும் உன் வாயை திற, உன் வாயை திறந்து நீதியை நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையானவனுக்கு நியாயம் செய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த வார்த்தை நாம் பிறக்கிறதுக்கு முன்பாகவே எழுதப்பட்ட வார்த்தை. இப்படிப்பட்ட வார்த்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார், சொல்லியிருக்கிறார். ஏன் சொல்லியிருக்கார்னா, ஏன்னா ஏழைகளுக்கும் திக்கற்றவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் எங்கே போனாலும் நியாயம் கிடைப்பது இல்லை. அவர்கள் எங்கே போனாலும் ஒடுக்கப்படுகிறார்கள். அவர்கள் எங்கே போனாலும் அவமதிக்கப்படுகிறார்கள். அவரை அவர்கள் எங்கே போனாலும் எந்த மனிதனும் அவர்களை கண்டு கொள்வது இல்லை. ஏன்னா அவர்கள் வந்து ஏழ்மையை என்ற காரணத்தினாலேயே, அவர்கள் இல்லாத என்ற ஒரு காரணத்தினாலே அவர்களை என்ன செய்தாலும் கேட்பதற்கு ஆளில் ஆள்கள் இல்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இதே ஒரு இருக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் எத்தனையோ அதிகாரிகள் வருவார்கள், எத்தனையோ ஜனங்கள் வந்து முன் நிற்பார்கள். அதே ஒரு ஏழை பாதிக்கப்பட்டால் அந்த ஏழைக்காக குரல் கொடுப்பதற்கு ஆட்கள் வருவது ரொம்ப கம்மியாகத்தான் இந்த பூமியிலே காணப்படுகிறது. இப்படித்தான் நான் ஒரு ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். ஒரு வயதானவர் ரோட்டோரமாக நடந்து போய் கொண்டு இருக்கிறார். ஒரு குடி போதையில் ஒரு இளைஞன் அந்த வயதானவரை அடிக்கிறான். அடித்த உடனே அவர் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் செய்கிறார். அப்போ கம்ப்ளைண்ட் செய்யும்போது அதை விசாரிக்கிற அதிகாரி என்ன சொல்லுகிறார்னா, அந்த அடித்த பையனை வைத்து கொண்டும் அந்த அடி வாங்கின பெரியவரையும் வைத்து கொண்டும் அந்த அதிகாரி என்ன சொல்லுகிறார் என்றால், இது வெறும் நூறுரூவா பெட்டி கேஸு தான், இந்த கேஸுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாதீங்க அப்படின்னு சொல்லி அவரை வந்து அனுப்ப பார்க்குறார். அதற்கு இன்னொரு அதிகாரி வந்து அவரை என்ன சொல்கிறான்னா, ஒரு ரசீதை கொடுத்து, ஐயா நீங்கள் போயிட்டு வாங்கள், அடுத்த முறை அவன் இந்த மாதிரி செய்தால் அவனை கேஸ் போட்டு அவனை எஃப்ஐஆர் போட்டு அவனை உள்ளே வைப்போம் என்று அவரை சொல்லி சமாளித்து அனுப்பிவிடுகிறார்கள். அப்போ அருமையான சகோதர சகோதரிகளே, இது உண்மை சம்பவம் நடந்தது. ஆனால் அப்போ அதிகாரிகிட்ட போனால் ஒரு நியாயம் கிடைக்குமே அப்படின்னு என்று ஒரு ஏழை போய் ஏழை போய் சொல்லுகிறார். ஆனால் இங்கே நியாயம் கிடைக்கவில்லை. அப்போ ஏழைகளுக்காக கர்த்தர் சொல்கிறார், ஏழைகளுக்காக போராடுங்கள், நியாயத்தை பெற்றுக் கொடுங்கள் என்று. ஆனால் இங்கே கிடைக்கவில்லை. அப்போ இன்னொரு முறை அடித்தாத்தான் அவர்கள் கேஸ் போடுவார்களா?
அப்போ எப்படி ஒரு அதிகாரத்தில் இருக்கவங்க எப்படி இருக்கிறார்கள் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இப்படிப்பட்டவர்களுக்காக நாம் போராட வேண்டும், இப்படிப்பட்டவர்களுக்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆனால் நாமும் நிறையா நிறையா பேர் நம்ம எல்லோரும் என்ன செய்கிறோம்னா, ஏழைகள் ஏழைகளுக்கு ஒரு பாதிப்பு என்றால் நாம் கண்டு கொள்வதே இல்லை. அவர்களை யாருமே அவர்களை ஹேர் பண்ணுவதே இல்லை. அப்படித்தான் இன்னைக்கு உலகம் இருக்கிறது. ஒரு எனக்கு தெரிந்த ஒரு வக்கீலை, நான் நல்ல நண்பர், அவர் நல்ல போ மக்களுக்காக போராடக்கூடியவர். அவர் கொஞ்ச நாள் கழித்து வேறு வேலை செய்கிறார். அண்ணனே, நான் கேட்டேன், அண்ணே என்னண்ணே நீங்கள் என்னண்ணே வக்கீல் வேலை பார்க்கலையாண்ணே அப்படின்னு கேட்டேன். இல்லை தம்பி, அதில் வந்து நியாயத்துக்காக போராடுனா மக்களுக்காக நியாயம் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்றா. ஏன்னே நியாயத்துக்கு தான் போராடுங்க, நம்ம எவ்வளோதான் போராடி நம்ம மேலே போனாலும் அங்கேயும் அங்கே நம்மளால் ஜெயிக்க முடியல, அங்கே பணம் தான் பேசுகிறது அப்படின்னு என்று சொல்லுகிறார். அப்போ இந்த உலகம் என்னன்னா, இருக்கப்பட்டவர்களுக்கு தான் சப்போர்ட்டு பண்ணுது, இல்லாதவர்களை ஒடுக்கணும், அவர்களை அவர்களை அழிக்கணும், அவர்களுக்கு அவர்களை கொடுமைப்படுத்தணும், அவர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடாது என்று நிலைக்கக்கூடிய ஒரு நிலைமை நம் இந்தியாவில் மட்டுமில்லை, இந்த உலகம் முழுதும் இருக்கிறது. ஒரு இருக்கப்பட்டவர் பாதிக்கப்பட்டால் அவர் கேஸ் போடுவார், அவர் மேலே வழக்கு தொடருவார். ஆனால் இல்லாதவர்கள் எங்கே போவார்கள்? இப்படிப்பட்ட அதிகாரிகளையும் இப்படிப்பட்ட பெரிய பெரிய அதிகாரிகளை தான் நம்பி ஜனங்கள் வாழ்கிறார்கள். அவர்களே நியாயமாக நடந்து கொள்ளவில்லை என்றால் யார் இந்த ஊமைக்காக குரல் கொடுப்பா? திக்கற்றவர்களுக்காக யார் குரல் கொடுப்பா? உண்மையிலே இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்று வரும்போது அவர்கள் குரல் கொடுக்கிறவர்களோடு கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது, கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கிறது, கர்த்தருடைய அரவணைப்பு இருக்கிறது. நாம் எல்லோரும் நாம் நியாயத்துக்காகத்தான் நாம் போராட வேண்டும், நியாயத்துக்காகத்தான் நாம் பேச வேண்டும். இதுதான் கர்த்தருடைய விருப்பம், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமத்தினால எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். அடுத்த வசனத்தை நாம் தியானிப்போம். நாம் அல்லேலூயா, ஆமென்.